வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். சர்வீஸ் சென்டரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வெளிநாட்டவரின் விலையுயர்ந்த பைக்கை திருடியவர் கைது. வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரி தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் நடத்தி வரும் பாத சிகிச்சை மையத்தில் சர்க்கரை வியாதி உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை. புதுச்சேரியில் ரயில் பயணிகளை குறிவைத்து திருடிய சீர்காழி வாலிபர் கைது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சர்வீஸ் சென்டரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வெளிநாட்டவரின் விலை உயர்ந்த கேடிஎம் இருசக்கர வாகனத்தை திருடியவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டை சேர்ந்த கோலுபெஸ் அலெக்சஜஸ் என்பவர் சர்வதேச நகரமான ஆரோவிலில் தங்கி ஆராய்ச்சி ஒன்றில் ஈடுபட்டு வருகிறார். இவர் தனக்கு சொந்தமாக தமிழக பதிவு எண் கொண்ட விலை உயர்ந்த கேடிஎம் பைக் வைத்துள்ளார். இந்நிலையில் கொலுபெஸ் தனது இருசக்கர வாகனத்தை கடந்த இருபதாம் தேதி புதுச்சேரி முதலியார்பேட்டை நூறடி சாலையில் உள்ள சர்வீஸ் சென்டரில் பழுது பார்ப்பதற்காக விட்டுள்ளார். பின்னர் இருபத்தி நான்காம் தேதி வந்து அவரது இருசக்கர வாகனத்தை கேட்டபொழுது சர்வீஸ் சென்டரில் முழுவதுமாக பழுது நீக்கப்பட்டு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, அதனை எடுத்து செல்லுங்கள் என அங்கிருந்த ஊழியர்கள் தெரிவிக்க அவர் வெளியே சென்று வாகன நிறுத்துமிடத்தில் தேடி பார்த்தபொழுது அவரது இருசக்கர வாகனம் மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்து சர்வீஸ் சென்டர் ஊழியர்களிடம் முறையிட்டுள்ளார். அப்போது அவர்கள் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்ததில் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் வாலிபர் ஒருவர் அங்கும் இங்கும் நோட்டமிட்டு யாரும் பார்க்காத நேரத்தில் சர்வீஸ் முடித்து சாவியுடன் இருந்த கோலுபேஸின் இருசக்கர வாகனத்தை கூலாக ஓட்டி செல்வது பதிவாகி இருந்தது. இதனையடுத்து கோலுபேஸ் சிசிடிவி காட்சிகளுடன் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டது கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்டவ் மெக்கானிக்காக இருந்து கொண்டு அவ்வப்போது பண தேவைக்காக பகுதி நேர திருட்டில் ஈடுபட்டு வரும் சங்கர் என தெரியவர அவரை கடலூரில் கைது செய்த போலீசார் அவர் திருடிச் சென்ற வாகனத்தை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து சங்கரை புதுச்சேரி அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் சங்கர் மீது காட்டுமன்னார் கோவில் உள்ளிட்ட கடலூர் மாவட்ட காவல் நிலையங்களில் ஐந்து இருசக்கர வாகன திருட்டு வழக்கு உள்ளது என்பது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் திருட்டு சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகி வைரலாகி வருகின்றது. வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற கோரி புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு பாராளுமன்றத்தில் கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்கும் இந்த திருத்த சட்டத்தை உடனடியாக மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும். மத்தியில் ஆளும் பாஜக அரசானது தொடர்ந்து சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கும் செயலில் ஈடுபட்டு வருவதை கண்டித்தும் புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு மத்தியில் ஆளும் பாஜக அரசை கண்டித்தும் வக்பு வாரியத்தின் சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என கோரி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
வேண்டாம் வேண்டாம், வக்ஃப் சட்ட திருத்தம் வேண்டாம்.
தளபதி வாழ்கவே! தமிழக நாளைய முதல்வரே, நாளைய தமிழக முதல்வரே, தலைவர் தளபதி வாழ்கவே! ஒற்றுமை அடையாளம் தலைவர் தளபதி ஆர்ப்பாட்டம், தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம், புதுச்சேரியும் ஆர்ப்பாட்டம், இஸ்லாமியர்களை பாதுகாக்கும் போராட்டம்.
புதுச்சேரியில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் நடத்தி வரும் பாத சிகிச்சை மையத்தில் சர்க்கரை வியாதி உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் குணப்படுத்தப்படுகின்றன. புதுச்சேரி முத்துமாரியம்மன் ஆலய தெருவில் தனியார் நிறுவனம் நடத்தி வரும் பாத சிகிச்சை மையத்தில் பார்வையற்ற மூன்று பேர் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்கள் தேசிய பார்வை ஊனமுற்றோர் நிறுவனத்தில் பாத சிறப்பு சிகிச்சை நிபுணராக பயிற்சி முடித்தவர்கள். இவர்கள் நம் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் கால் பாதத்தின் மூலம் தூண்டுவதால் நரம்புகள் இரத்த ஓட்டத்தை சீராக்கி பல்வேறு நோய்களை குணப்படுத்தும் வழிமுறைகளை நன்கு பயின்று புதுச்சேரி முத்துமாரியம்மன் கோவில் வீதியில் பல்வேறு உடல் நோய்களை பாத சிகிச்சைகள் மூலம் குணப்படுத்தி வரும் சிறப்பு சிகிச்சை மையத்தை அமைத்துள்ளனர். அதன்படி கால்களை முறையாக அழுத்தம் கொடுப்பதால் எலும்புகள் லேசாகி மூட்டு வலிகள், கால் வலிகள் முற்றிலும் சரி செய்யப்படுவதோடு நரம்புகளும் லேசாக மாறுவதால் இயற்கையாகவே எப்பொழுதும் போல் நமது உடல் சீராக மாறுகின்றது. அது மட்டுமின்றி சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வாரத்திற்கு ஒருமுறை பாத சிகிச்சை எடுத்துக்கொண்டால் இரண்டு வருடங்களில் மாத்திரை மற்றும் ஊசி போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து இயல்பு நிலைக்கு திரும்பலாம். அது மட்டுமின்றி தலைவலி, கழுத்து வலி போன்ற வலிகளும் பாத சிகிச்சைகள் மூலம் முற்றிலும் சரி செய்யப்படுகின்றது. ஐந்து வயது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த சிகிச்சையை எடுத்துக்கொள்ளலாம். அதேபோல் ஐந்து மாத கர்ப்பிணி பெண்கள் கூட இந்த சிகிச்சையை எடுத்துக்கொள்ளலாம் என பாத சிகிச்சை மருத்துவ சிகிச்சை நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சிகிச்சைகள் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியும் உடம்பில் உள்ள வலிகளும் குறைந்து இயல்பாகவே வலிகள் இன்றி நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த சிகிச்சை மட்டுமே பயனுள்ளதாக இருப்பதாக கூறிய அவர்கள், ஞாபக சக்தி திறன் மூலம் பார்வை முழுமையாக இல்லாவிட்டாலும் இதனை செய்து வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் வலிகளோடு வருபவர்களுக்கு புன்னகையோடு செல்ல எங்களின் சேவை தொடர்வோம் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் ரயில் பயணிகளை குறிவைத்து திருடிய சீர்காழி வாலிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இவர் தனியார் மருந்து நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். இவர் கடந்த மாதம் புதுச்சேரிக்கு வேலை நிமித்தமாக வந்துள்ளார். வேலை முடிந்த பிறகு மீண்டும் சென்னைக்கு செல்வதற்காக புதுச்சேரி ரயில் நிலைய நடைமேடையில் ரயிலுக்காக காத்திருந்த பொழுது இவர் சற்று கண் அயர்ந்த நேரத்தில் இவர் பையில் வைத்திருந்த லேப்டாப் மற்றும் ஐபேடை மர்ம நபர் திருடிச் சென்றுள்ளார். தனது பை இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த விக்னேஷ் சம்பவம் குறித்து ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்தனர். மேலும் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் மர்ம நபர் ஒருவர் பையை திருடி செல்வது பதிவாகி இருந்ததை அடுத்து சிசிடிவி காட்சிகள் மூலம் மர்ம நபரை அடையாளம் கண்ட போலீசார் கடலூர் மாவட்டம் சீர்காழியைச் சேர்ந்த வினோத் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்த லேப்டாப் மற்றும் ஐபேடை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் அவசரமாக வெளி மாநிலங்களுக்கு ரயில் மூலம் செல்லும் பயணிகளை குறிவைத்து அவர்களின் அவசரத்தை பயன்படுத்தி தொடர்ந்து பல்வேறு விலை உயர்ந்த பொருட்களை பல வருடங்களாக திருடி வந்ததும், அவசரத்தில் வெளி மாநிலத்திற்கு செல்லும் பயணிகள் இதுகுறித்து புகார் தராததால் வழக்கில் சிக்காமல் இருந்துள்ளார் என்பதும் விசாரணையில் தெரிய வந்ததை தொடர்ந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இதேபோல் ரயில் பயணிகளை குறிவைத்து பல முறை இவர் சிறிய பொருட்களை திருடியுள்ளார். இது தொடர்பாக யாரும் புகார் அளிக்காத நிலையில் திருடியவற்றை குறைந்த விலைக்கு விற்று வந்துள்ளார். தற்பொழுது திருடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் குற்றவாளியை போலீசார் கைது செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. வைரம் ஃபிட்னஸ் உடற்பயிற்சி கூடத்தில் அதிநவீன இயந்திரங்களின் அறிமுக விழா நடைபெற்றது. புதுச்சேரி குமரகுருபள்ளம் பகுதியில் வைரம் ஃபிட்னஸ் என்ற பெயரில் அதிநவீன உடற்பயிற்சி கூடம் அமைந்துள்ளது. சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் இந்த உடற்பயிற்சி கூடத்தில் பல்வேறு வகையான அதிநவீன உடற்பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் உடற்பயிற்சி கூடத்தில் Ercolina single, total hip abduction, rotary torso ஆகிய ஹைடெக் இயந்திரங்கள் புதுச்சேரியில் எங்கும் இல்லாத வகையில் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இயந்திரங்கள் வயிற்று பகுதி, மார்பு பகுதி மற்றும் கால் பகுதிக்கு உகந்த பயிற்சி அளிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இதன் திறப்பு விழா மற்றும் அறிமுக விழா நிறுவனத்தின் உரிமையாளர் வைரமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், பிரான்ஸ் தொழிலதிபர் மார்ஷா அலி, மூத்த வழக்கறிஞர் சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு இயந்திரங்களை அறிமுகம் செய்து வைத்தனர். மேலும் நிகழ்ச்சியில் உடற்பயிற்சி கூடத்தின் மேலாளர்கள், ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் காக்காயன்தோப்பில் அமைந்துள்ள அங்காளம்மன் கோவில் திருவிழாவில் அதிமுக சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காக்காயன்தோப்பு பகுதியில் எழுந்தருளியுள்ள மேல்மலையனூர் அங்காளம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை விழா நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இவ்வாலயத்தில் ரணக்களிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் பூச்செடிகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் ஜீவா செய்திருந்தார். மேலும் தொகுதி கழக செயலாளர் ராஜா, அவைத்தலைவர் ராஜேந்திரன், வார்டு செயலாளர் பாலு, மேல அமைப்பு பிரதிநிதி குமரன், கழக நிர்வாகிகள் காண்டிபன், வேலு, பொன்னி, கண்ணன், மணி, வினோத், விஸ்வா, காத்தவராயன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனங்களை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறை மூலம் திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு மூன்று சக்கர மோட்டார் வாகனம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பத்து நபர்களுக்கு மாதாந்திர நிதியுதவி வழங்கும் நிகழ்ச்சி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் மூன்று பேருக்கு அரசின் மூன்று சக்கர மோட்டார் வாகனத்தையும் மேலும் பத்து மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு மாதாந்திர நிதி உதவியையும் திருபுவனை தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் சமூக நலத்துறை இணை இயக்குநர் ஆறுமுகம், கண்காணிப்பாளர் திருமுருகன், அதிகாரிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
கோட்டைமேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கோட்டைமேடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. முன்னதாக விக்னேஸ்வர பூஜை, பிம்பசுத்தி, ரக்ஷபந்தனம், நாடி சந்தானம், நான்காம் கால யாகசாலை பூஜை, ஸ்பரிஷாஹூதி, மூலமந்திர ஹோமம், தத்துவார்ச்சனை, திரவியாஹூதி, மகா பூர்ணாஹூதி, யாத்ராதானம், கிரகப்பிரீதி, தசதானம், கடம் புறப்பாடு உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை தொடர்ந்து விமானம் மற்றும் ராஜகோபுரம் மகா கும்பாபிஷேகமும், மூலஸ்தான ஸ்ரீ அகோர மாரியம்மன் மற்றும் பரிவார ஆலய மகா கும்பாபிஷேகமும் வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் வி சுகுமாரன், சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், ரமேஷ், சரவணன் உட்பட பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் மற்றும் கோட்டைமேடு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். தவளக்குப்பம் பகுதியில் கழிவுநீர் வடிகால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. மணவெளி சட்டமன்ற தொகுதி கொருக்குமேடு பகுதியில் உள்ள காந்தி நகர், வ உ சி நகர் ஆகிய பகுதிகளில் கழிவுநீர் வடிகால் வசதி மற்றும் சாலை வசதிகள் இல்லாததால் அப்பகுதியில் உள்ள மக்கள் கழிவுநீரை வெளியேற்றுவதற்கு மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இப்பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான செல்வத்திடம் கோரிக்கை வைத்திருந்தனர். இதனையடுத்து சட்டப்பேரவைத் தலைவர் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுத்து சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் கொருக்குமேடு, காந்தி நகர், வ உ சி நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள அனைத்து வீதிகளிலும் வடிகால் வசதி ஏற்படுத்துவதற்கும் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் தவளக்குப்பம் முத்து முதலியார் நகர் பகுதியில் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் அரசாணை பெற்று தந்தார். இதன்படி இப்பணிகளை துவங்கும் வகையில் பணிகளுக்கான பூமி பூஜை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முன்னிலையில் அந்தந்த பகுதிகளில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜ், இளநிலை பொறியாளர் அகிலன் மற்றும் பாஜக மாவட்ட தலைவர் சுகுமாரன், கிருஷ்ணமூர்த்தி, ரெட்டியார், சக்திவேல், மணி, சகாயராஜ் உள்ளிட்ட அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், ஏராளமான பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விரைந்து நடவடிக்கை எடுத்து அப்பகுதியில் புதிய தார் சாலை மற்றும் வடிகால் வசதி ஏற்படுத்தி தந்த சட்டப்பேரவைத் தலைவருக்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். எஸ்ஆர்கே மேல்நிலைப் பள்ளியில் சயின்ஸ் எக்ஸ்போ மற்றும் பலூன் டே நிகழ்ச்சி நடைபெற்றது. எஸ்ஆர்கே மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் சயின்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பலூன் டே நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் மாறன் சிறப்பு விருந்தினராகவும், பள்ளியின் நிறுவனர் தியாகராஜன் தலைமையேற்றும், பள்ளியின் தாளாளர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் சங்கீதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வண்ண பலூன்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்ட பெரிய நுழைவு வாயில்கள் மற்றும் பலூன் பில்லர்களில் அமைக்கப்பட்ட கார்ட்டூன் மற்றும் சயின்டிஸ்ட்களின் போட்டோஸ் காட்சி அமைப்பு என இவை இரண்டும் ஒருங்கிணைந்து சயின்ஸ் எக்ஸ்போவிற்கு வருகை தந்த அனைவரின் கண்களுக்கும் விருந்தளித்து மகிழ்ச்சிக்குள்ளாக்கியது. விளையாட்டு மைதானத்தில் எஸ்ஆர்கே வடிவத்தில் அமைக்கப்பட்ட ஹியூமன் கிங் ஆர்கன்களின் பிரம்மாண்டமான கோலங்கள், மேலும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி மற்றும் ஜுவாலஜி என அனைத்து அறிவியல் பாடங்களின் ஒர்க்கிங் நியூ மாடல் சயின்ஸ் ப்ராஜெக்டுகள் அனைத்தும் வருகை புரிந்த அனைவருக்கும் செயல்பாட்டுடன் கூடிய டெமான்ஸ்ட்ரேஷன் மாணவர்களால் வழங்கப்பட்டது. மேலும் ஸ்பேஸில் நடைபெறும் வானியல் அதிசயங்களை விஷுவல் சவுண்ட் எஃபெக்டோடு அதற்கென்று வடிவமைக்கப்பட்ட ஸ்பெஷல் ரூமில் மாணவர்கள் பயிலும் பெரிய டிஜிட்டல் டிவி திரையில் வருகை புரிந்த அனைவருக்கும் மற்றும் மாணவர்களுக்கும் காட்சிப்படுத்தப்பட்டது. Phases of moon, life style of fetal development, hibiscus, food digestive period ஆகிய சயின்ஸ் ப்ராஜெக்ட்கள் வருகை புரிந்த அனைவரையும் மிகவும் கவர்ந்தது. அறிவியல் சார்ந்து தொகுக்கப்பட்ட பல்வேறு வினாக்களிலிருந்து பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கேட்கும் வினாக்களுக்கு சிறிதும் தயக்கமின்றி பதிலளித்த மாணவர்களை அனைவரும் பாராட்டினர். மேலும் மல்டி ஆக்டிவிட்டி ரோபோட்டுகளை மாணவர்களை தன்னிச்சையாக ஆபரேட் செய்ததன் விளைவாக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் ரோபோ தொழில்நுட்ப அறிவு மேம்பாட்டை உணர்ந்து பாராட்டினர். விழாவின் சிறப்பம்சமாக முன்னூற்றி அறுபது டிகிரியில் சுழலும் கேமராவின் மூலம் குடும்பத்தோடு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் நைன்டி கிட்ஸ் காலத்தில் கிடைத்த மறக்க முடியாத நினைவில் நின்று நீங்காமல் இடம் பிடித்த ஸ்வீட்ஸ் மற்றும் ஸ்நாக்ஸ் கடையை கண்ட அனைவரும் அவற்றை ஆர்வத்தோடு வாங்கி சிறு பிள்ளைகள் போல உண்டு மகிழ்ந்தனர். நிகழ்ச்சி நிறைவாக சயின்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பலூன் டேவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பாப்கார்ன் மற்றும் ஹீலியம் பலூன் வழங்கப்பட்டது. சயின்ஸ் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் பலூன் டேவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் மாறன் மாணவர்களின் அறிவியல் சார்ந்த காட்சி அமைப்புகளை கண்டு களித்த பின் சயின்ஸ் எக்ஸ்போவிற்கு பல நாட்களாக கடினமாக உழைத்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் வெகுவாக பாராட்டினார். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்து நானூறு ரூபாய். தங்கம் ஒரு பவுன் அறுபத்தி ஏழாயிரத்து இருநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து ஐம்பது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சர்வீஸ் சென்டரில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வெளிநாட்டவரின் விலையுயர்ந்த பைக்கை திருடியவர் கைது. வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறக்கோரி தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம். பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் நடத்தி வரும் பாத சிகிச்சை மையத்தில் சர்க்கரை வியாதி உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை. புதுச்சேரியில் ரயில் பயணிகளை குறிவைத்து திருடிய சீர்காழி வாலிபர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.